வணக்கம் மக்களே, நம்ம கோவை மாவட்டம் சூலூரில் இருக்கிற அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இந்த வருஷம் நூறாம் ஆண்டை எட்டியிருக்கு. இதை கொண்டாடுற விதமாக நேற்று நூற்றாண்டு தொடக்க விழா இந்த ஸ்கூலில் நடத்தியிருந்தாங்க. இதுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். இந்த விழாக்கு சிறப்பு விருந்தினராக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்திருந்தார். அப்புறம் இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவரான பேச்சாளர் மற்றும் திரைத்துறை கலைஞரான சிவகுமார் அவர்களும் வந்திருந்தார். அதோட அவருடைய மகனான நடிகர் கார்த்தியும் இந்த விழாக்கு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தைரோகேர் டெக்னாலஜிஸ் லிமிடெடோட ஓனர் டாக்டர் ஆரோக்கியசாமி வேலுமணியும் வந்திருந்தார். அவரும் இந்த ஸ்கூலில் படிச்சாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்கூலுக்கு முதல் முதல்ல ஆடிட்டோரியம் ஓப்பன் பண்ணும்போது முன்னாள் மாணவர் சங்கம் தொடங்கும் போதும் நடிகர் சிவகுமாரும் அவருடைய மகனான நடிகர் சூர்யாவும் வந்திருந்தாங்க. நாங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. எங்கள் டீச்சர்லாம் பார்த்து பேசிட்டு வந்தோம். ரொம்ப நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டாக இருந்தது. நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?